நீடாழி உலகத்து மறைநாளோடு ஐந்து நிலை நிற்கவே வாடாத தவவாய்வு முனிராஜன் மாபாரதம் சொன்ன நான் ஏடாக மாமேரு வெற்பாக வாங்கூர் எழுத்தான் இதன் கோடாக எழுதும் பிரானே பணிந்தன்பு கூறாமரோ. தர்மராஜன் பட்டங்கட்டி அஸ்தினாபுரத்தை ஆளுகின்ற போது ஒரு சமயம் சகாதேவன் மிகப்பெரிய குதிரை சந்தைக்கு செல்லுகின்றான். அங்கே மிகப்பெரிய அழகான ஒரு குதிரையை பார்த்து அந்த குதிரை உரிமையாளரிடம் கேட்கிறான் சகாதேவன். இந்த கம்பீரமாகவும் இந்த உடல்வாகும் நலிவும் அதனுடைய அமைப்பும் தோற்றமும் மயங்கி போன இந்த சகாதேவன் கேட்கின்றான், இது என்ன விலை, நான் இந்த குதிரையை எனக்கு தாருங்கள் என்று என்ன விலை கொடுத்தாலும் நான் வாங்கிக் கொள்ளுகின்றேன் சொல்லுகின்ற போது அந்த உரிமையாளர் சொல்லுகின்றார், இதெல்லாம் விற்பனைக்கில்லை ஐயா, நான் சில கேள்விகள் கேட்பேன், அந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடன்பட்டு செவிசாய்த்து பதில் சொன்னால் இந்த குதிரையை இனாமாக தருகிறேன், பெற்றுச் செல்லுங்கள் என்று சொல்கின்றான். இதற்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்பது, நான் என்ன பதில் சொல்வது, என்ன கேள்வியாலும் கேளுங்கள், நான் பதில் சொல்லி பெற்றுச் செல்கிறேன் என்று சொல்லுவான். அந்த குதிரை உரிமையாளர் சொல்லுகின்றார், மிகப்பெரிய கிணறு இருக்கிறது, அந்த கிணற்று நிறைய தண்ணீர் இருக்கிறது, அந்த கிணற்று தண்ணீர் 7 சிறிய கிணங்களில் எடுத்து ரொப்பலாம். 7 சிறிய கிணறுகள் ரொப்பப்பட்டது. அந்த 7 சிறிய கிணறுகளும் பெரிய கிணற்றை ரொப்ப முடியுமா என்றால் பெரிய கிணத்தை 7 சிறிய கிணறால் ரொப்ப முடியவில்லை. ஏன் என்ன என்று இந்த கதைக்கு பதில் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்ற போது துணுக்குற்ற ஐயமுற்ற அந்த சகாதேவன் ஓரிடத்தில் அமைதியாக யோசனை செய்து கொண்டிருக்கின்றான். அவனை தேடி காணாமல் போன நகுலன் வருகிறான். நகுலனும் அந்த பிரம்மாண்ட குதிரையை பார்த்து மதிமயங்கி குதிரையை உரிமையாளர் கேட்கின்ற போது உரிமையாளர் சொல்லுவார், ஐயா இந்த குதிரை விற்பனைக்கில்லை, தான் நான் கேட்கின்ற சில கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்தால் இந்த குதிரையை நான் இனாமாக அன்பளிப்பாக தந்து விடுகிறேன். சரி, நீங்கள் என்ன கேள்வி கேட்பது, நான் என்க பதில் சொல்லுங்கள் என்று நகுலன் கேட்க அந்த குதிரை உரிமையாளர் சொல்லுகின்றார், மிகப்பெரிய யானை துணி தைக்கின்ற ஊசி துவாரத்தில் நுழைந்து வெளியே வருகின்ற போது, அந்த வெளியே வருகின்ற போது வால் மாட்டி விடுகிறது அந்த ஊசியின் நுழையில். எதற்காக அந்த வால் மாட்டிக்கொண்டது என்ற பதில் நீங்கள் தான் சொல்லவும், எப்படி உள்ளே வந்து எதற்கு அந்த வால் மாட்டிக்கொண்டது? துணுக்குற்ற ஐயமுற்ற நகுலனும் சிந்திக்க தொடங்குகிறான். ஒரு இடத்தில் அமர்கிறான். நிதானமாக யோசித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
இருவரும் காணவில்லை என்று அர்ஜுனன் வருகிறான். அங்கு அர்ஜுனன் பார்ப்பான். இந்த குதிரையை பார்த்து மதிமயங்கி குதிரை உரிமையாளர் கேட்கின்ற போது குதிரை உரிமையாளர் சொல்லுவார், ஐயா, இது விற்பனைக்கில்லை, நான் சில கேள்விகளை கேட்பேன், அந்த கேள்விகளுக்கு தாங்கள் பதில் சொன்னால் இந்த குதிரையை அன்பளிப்பாக தருகிறேன் என்று சொல்லுகின்றார். சரி உரிமையாளரே கேளுங்கள் என்பார். அதற்கு அந்த உரிமையாளர் சொல்லுவார், வயலில் நெல் வயல் சுற்றி வேலி அடித்து வேலி பாதுகாப்பாக இருக்கிறது. விளைந்து வருகின்ற போது அந்த வேலியில் நெல் இல்லை, அந்த பயிர்கள் இல்லை. ஏன்? வேலி மட்டுமே இருக்கிறது, நெற்பயிர்கள் நெற்தானியங்கள் அந்த இல்லையே, ஏன், என்ன காரணம், எதற்கான பதிலை நாங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு குதிரை தருகிறேன். இந்த அர்ஜுனனும் இதற்கான விடயத்தை யோசிக்க தொடங்குகிறான். மூவருமாக யோசனையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அவைக்களத்திலே தர்மராஜன் தம்பிகள் இல்லையே, பீமா எங்கு சென்றார்கள், நீண்ட நேரம் ஆகிவிட்டது, அவர்களை அழைத்து வா என்று செல்லுகின்ற போது அதன் உடன்பற்றி செவி சாய்த்து பீமன் வருகிறான். சந்தையில் மூவரும் இருப்பதை கண்டு அறிந்து இந்த மூவரையும் அரண்மனைக்கு கொண்டு வருகிறான். அப்போது தர்மராஜன் கேட்பார், அர்ஜுனா, என்ன நீங்கள் செய்தீர்கள்? காலையிலிருந்து ஆளை காணமே, எவ்வளவு நேரமாக எங்கு சென்றீர்கள்? இந்த அர்ஜுனன் நடந்த கதையெல்லாம் சொல்லுகின்றான். துணுக்குற்ற ஐயமுற்ற இந்த தர்மராஜன் என்னப்பா சொல்லுகின்றார்? ஆமாம் அண்ணா, இப்படி குதிரை உரிமையாளர் கேட்டான், நாங்களால் பதில் சொல்லவில்லை. பதில் சொல்லவில்லையா? சரி, பதில் நான் சொல்லுகின்றேன், ஆனால் கலியுகம் பறப்பதற்கான வழி இது ஆகும் என்றார். என்ன அண்ணா? ஆமாம்பா, கலியுகம் பிறப்பதற்கான ஒரு அடிகோடிட்டு காலதேவன் நமக்கு உரைத்திருக்கிறான். அதற்கு தான் இந்த கதை. காலதேவன் உரைத்திருக்கிறார். அது என்ன சொல்லுகின்றேன் கேள். ஒரு தாய் தந்தையர் 7 பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்குகிறார்கள். அந்த பெற்று வளர்த்து ஆளாக்கி சீராட்டி அமுது ஊட்டி நலம்பட அந்த 7 பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். அந்த 7 பிள்ளைகளும் மறுபடியும் தந்தை தாய்க்கு அன்பு செலுத்தவில்லை. தாய் தந்தைக்கு நிகரான அன்பு பிள்ளைகள் கொடுப்பதில்லை. அதற்குத்தான் 7 கிணற்றில் நிரம்பிய தண்ணீரை 7 பெரிய கிணற்றில் இருந்த தண்ணீரை 7 கிணற்றில் நிரம்பிய பிறகு மீண்டும் 7 கிணறு தண்ணியும் பெரிய கிணற்றில் அடைக்க முடியவில்லை. அதற்கான பதில் இதற்தான். சரி அண்ணா, எப்படியா சொல்லுகிற? ஆமாம் அர்ஜுனா. இரண்டாவதான கேள்வி. இந்த இரண்டாவதான கேள்வி என்றால், இனி வருங்காலங்களில் அக்கிரமம் முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதைத்தான் யானையே போன வழியில் அதன் வால் போக முடியவில்லை என்று பதில் கூறினார். துணுக்குற்ற அர்ஜுனன், சரி அண்ணா, மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்? இந்த தர்மராஜ் சொல்லுகின்றான், அப்பா வேல் ஆவது வேலி அப்படியே இருக்கும், உள்ளே இருக்கின்ற வயலில் நெல்மணிகள் எல்லாம் விளைந்து வருகின்ற போது இல்லாமல் காணாமல் போவதற்கான என்னவென்றால், மக்களை காப்பாற்றுகின்ற அரசர்களும் அதிகாரிகளும் காப்பாற்றாமல் அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி அவர்கள் உழைப்புறிந்து தான் குடும்பம் தான் வாழ்க்கை மட்டுமே மேம்பாக்காகவும் தன்னைத்தானே வளர்த்துக் கொள்வார்கள். இனி வருங்காலங்களில் இப்படித்தான் நடைபெறும் என்று சொல்லுவார். இந்த கதை என்னவென்றால், வேலியே பயிரை மேய்ந்தது என்பது போல இந்த கடையின் கடைசியாக சொல்லப்படுகிறது. வேலியே பயிரை மேய்ந்த மக்களை காக்கின்ற அரசர்களும் அமைச்சர்களும் மக்களை துன்புறுத்தி அவர்களுடைய பணத்தை பறித்து கொள்ளையடித்து தான் வாழ நினைக்கிறார்கள். இன்றைக்கும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது அன்பர்களே. நானும் இதற்கான விடையை தர்மராஜன் பதிலளித்தார். நானும் இந்த பதிலளித்து இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.